அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு ஸ்ரீ அவார்டு வந்து போன வருஷம் வாங்கினாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த வருஷம் அவார்டு நாமினேஷனில் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஓட் பண்ணலாம். ஓட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து நம்ம ஓட் பண்ணி முடிக்கணும். அதுக்கு மார்ச் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதாவது award function வச்சு இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால Vika ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு போன வருஷம் எப்படி காவேரிக்கு லட்சுமி பிரியாவுக்கு ஓட் பண்ணி எல்லாம் ஜெயிக்க வச்சோமோ அது மாதிரி நல்லா வந்து ஓட் பண்ணி ஜெயிக்க வைங்க. நாமினேஷன்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு எல்லா கேர்ள்ஸ் தான் நிறைய உமன்ஸ் தான் நிறையா வந்திருக்காங்க. போன வருஷம் லட்சுமி பிரியா வின் பண்ண மாதிரி இந்த வருஷமும் வின் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம் இல்லையா? அது மாதிரி ஓட் பண்ணாமல் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக எல்லோரும் ஓட் பண்ணுங்கள். ஓட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக லட்சுமி பிரியாவுக்கும் ஓட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க வந்து வின் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து நிறைய காம்படிஷன் இருக்குங்க. போன வருஷம் வந்து நம்மளோட பிரியங்காவும் லட்சுமி பிரியாவும் வாங்கினாங்க. இந்த வருஷம் லட்சுமி பிரியாவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. எல்லாருமே டேலண்டானவங்க தான். இருந்தாலும் நம்ம எல் நம்ம வந்து ஃபேவரட்டாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ஓட் போடுறது ஒருத்தவங்களுக்கு தானே ஓட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால நம்ம லட்சுமி பிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது என்னோடய தாட்டு. நீங்கள் வந்து நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, டேலண்டான கேர்ள்ஸுக்கு நல்லா எல்லாருமே ஓட் பண்ணலாம். லட்சுமி பிரியா வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபேவரேட். அப்படிங்கிறதுனால நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த அவார்டு மறுபடியும் வாங்கினா நல்லாயிருக்கும். என்னங்க மக்களை சொல்கிறீங்க?